அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்துட்டா, தூதகா என்னும் துறை எவ்வகையான பணியை மேற்கொண்டது? நம்ம தமிழ் இலக்கியங்கள்ல படிச்சிருப்போம், தூது போறது அப்படின்னு சொல்லி. அவ்வை வந்து தூது போனாங்க, இந்த சிற்றரசர் இவங்க கிட்ட போனாங்க, இந்த புலவர் இவங்க கிட்ட தூது போனாங்க, அந்த மாதிரி நம்ம படிச்சிருப்போம். ஆஹ் ஹிஸ்டரியில தூதகா அப்படின்னு சொல்லி ஒரு துறையே இருக்குது. ஓகே, தூதகா என்னும் துறை எவ்வகையான பணியை மேற்கொண்டது? ஃபர்ஸ்ட் இந்த தூதகா அப்படிங்கிற துறை யாரோட ஆட்சி காலத்துல இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். குப்தர்களோட ஆட்சி காலத்துல இருந்துச்சு. குப்தர்களோட ஆட்சி காலத்துல தூதகா அப்படின்னு சொல்லி ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டே இருந்துச்சு. அவங்க வந்து ஒற்றர்களை உள்ளடக்கிய உளவு பார்க்கும் ஒரு துறை. ஓகே, தூதகா அப்படின்னாலே ஒற்றர். அதாவது தமிழரசர்கள் வந்து ஒற்றர்னு சொல்லி தவறா புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தண்டனை கொடுத்தாங்க அப்படின்லாம் நம்ம தமிழ் இலக்கியங்கள்ல படிச்சிருப்போம். ஆக்சுவலா தூதகா அப்படிங்கிறது ஒரு ஒற்றர்களை உள்ளடக்கிய உளவு பார்க்கும் துறை, உளவு பார்க்கும் பணியை வந்து பார்த்த ஒரு துறை, உளவு பார்க்கும் பணி. ஓகே, இன்றைக்கு கேள்வி என்ன? தூதகா என்னும் துறை எவ்வகையான பணியை மேற்கொண்டது? தூதகா அப்படிங்கிற துறை குப்தர்கள் காலத்துல ஒற்றர்களை உள்ளடக்கிய உளவு பார்க்கும் பணியை மேற்கொண்டது.